Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள்.
இப்போ யோசேப்பு சிறைச்சாலையில இருக்கிறான். கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையும் உத்தமமாய் செய்கிறான். என்னடா இது, நான் எங்க இருக்க வேண்டிய ஆளு, எப்படி இருக்க வேண்டிய ஆளு, கர்த்தர் என்னை குறித்து எவ்வளவு தரிசனம் தந்தார், ஆனா இப்போ நடப்பதெல்லாம் பார்த்தால் அந்த தரிசனம் நிறைவேறும் என்று தோன்றவில்லையே. யோசேப்பு என்று ஒருவன் இருக்கிறான் என்று இந்த உலகத்திலேயே யாருக்கும் தெரியாது. அவனை விற்ற அவன் அண்ணன்களும் அவனை மறந்திருப்பார்கள். அவன் வீட்டில் உள்ள மற்றவர்கள் எல்லாம் அவன் மரித்து விட்டான் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். யோசேப்பு எகிப்து தேசத்தில் தான் இருக்கிறான், சிறைச்சாலையில் தான் இருக்கிறான் என்று யாரும் அவனை தேடி வரப்போவதில்லை. அதனால் நான் வேலை செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன என்று சோர்ந்து போய் ஓரிடத்திலே முடங்கி போகாமல் எப்போதும் போல வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவன் மனிதர்களை நம்பவில்லை. அவன் இப்போது இருக்கும் சூழ்நிலையை நம்பவில்லை. அவன் முழு நம்பிக்கையும் கர்த்தர் மீதுதான் இருக்கிறது. நான் இந்த உலகத்தில் இருப்பது மற்ற மனிதர்களுக்கு தெரியவில்லை என்றால் என்ன? இந்த உலகத்திற்கு என்னை கொண்டு வந்தவர் கர்த்தர். நான் இருப்பது அவருக்கு தெரியும். அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அவன் தன் வேலைகளை சிறந்த முறையில் செய்கிறான். ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். இப்போ சிறைச்சாலை தலைவன் என்ன பண்றான்? அங்க இருக்கிற கைதிகளை எல்லாம் யோசேப்பின் கையில ஒப்புவிக்கிறான். எப்படிப்பட்ட பெரிதான நம்பிக்கையை அந்த சிறைச்சாலை தலைவன் யோசேப்பின் மீது வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு யோசேப்பு உத்தமமாய் நடந்து கொண்டிருக்கிறான். ஒரு சிறைச்சாலையிலே இப்படி நடக்குமா என்று தெரியவில்லை. அதாவது ஒரு கைதியை மற்ற கைதிகளை நடத்துவதற்கு அதிகாரம் கொடுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ யோசேப்போ இந்த சிறைச்சாலையில ஒரு சூப்பர்வைசர் போல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறான். மற்றவர்கள் என்ன வேலை செய்யணும்னு யோசேப்பு சொல்லணும். அவர்கள் அதை சரியாக செய்து முடிக்கிறார்களா என்று பார்த்து அவர்களை வேலை செய்ய வைக்க வேண்டும். வேலை முடிந்ததும் சரியாக சாப்பிடுகிறார்களா, தங்கள் அறைக்கு ஒழுங்காக போகிறார்களா, எல்லாரும் சரியான இடத்தில்தான் இருக்கிறார்களா என்று எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். சிறைச்சாலை தலைவனை விடுங்கள். இப்போது இந்த கைதிகள் எப்படி யோசேப்பின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்தார்கள் என்றுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இவங்க ஏதோ ஒரு தவறு செய்துதான் ஜெயிலுக்கே வந்திருப்பார்கள். அவர்கள் இருதயம் கடினமாகத்தான் இருக்கும்.
இவங்க சிறைச்சாலை தலைவனுடைய பேச்சை கேட்டு வேலை செய்யறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட கடின இருதயம் உள்ளவர்கள் யோசேப்புக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்கிறார்கள் என்றால் அப்போ அவர்களை யோசேப்பு எப்படி நடத்தி இருப்பான் என்று பாருங்கள். இங்கே கர்த்தர் யோசேப்புக்கு தலைமைத்துவத்திற்கான பயிற்சியை அளிக்கிறார். அதிலே அவனுக்கு தகுதியை வளர்க்கிறார். நாளைக்கு இந்த தேசத்தையே அவன் கையில் ஒப்பு கொடுக்க போகிறார். அதற்கு ஒரு பயிற்சியாக இந்த சிறைச்சாலையில உள்ள கைதிகளை அவன் கையில் ஒப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் அப்போதுதான் எகிப்து தேசம் முழுவதையும் அவனுடைய தலைமைக்கு கீழ் கொண்டு வர முடியும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை அவனுக்குள்ளாக வளர்க்கிறார். எல்லாரையும் அடக்கி அவனுக்கு கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளும்படியாய் கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு திறமையை, ஒரு பயிற்சியை கொடுத்து அங்கே வைத்திருக்கிறார். இருபத்தி மூன்றாம் வசனம், கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. மறுபடியும் வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் அவனோடு இருப்பது மட்டுமல்ல, அவன் எதை செய்தானோ, என்னென்ன வேலைகளை செய்தானோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். இதை அந்த சிறைச்சாலை தலைவன் கண்டு உணர்கிறான். அதனால அந்த தலைவன் யோசேப்பின் இடத்தில் ஒப்பு கொடுத்த எந்த வேலையை குறித்தும் அவன் ஒருபோதும் விசாரிக்காமல் இருக்கிறான். யோசேப்பின் மீதும் அவன் செய்கிற வேலையின் மீதும் அவ்வளவு நம்பிக்கை அவனுக்கு. அது மட்டுமல்ல, கர்த்தர் அவனோடு கூடவே இருந்து அவன் செய்கிற வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கிறது. இப்போ நீங்க எப்படி வேலை செய்ய போறீங்க? உங்க வேலையில கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா? கர்த்தர் நல்லவர்.